இந்த வீடியோ என்ன வீடியோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்திய Tamil Nadu தேர்தல் பற்றியது. வருகின்ற வருடம் சட்டமன்ற தேர்தல் வர இருக்கிறது முற்பகுதியில். அந்த சட்டமன்ற தேர்தலில் இதுவரைக்கும் இப்பொழுதுள்ள கட்சிகள் 4 கட்சிகள் போட்டியிடுகிறது, முக்கியமான கட்சிகள். அதில் வந்து பார்த்தீங்கன்னா 3 கட்சிகள் திராவிட சிந்தனை, திராவிட சித்தாந்தத்துடன் போட்டியிடுகிறது. ஒரே ஒரு கட்சி மட்டும் தமிழ் தேசியத்தை வைத்து முன்னிறுத்தி போட்டியிடுகிறது. அது வந்து நாம் தமிழர் கட்சி. மற்ற திராவிட சித்தாந்தங்கள் உள்ள கட்சிகள் பார்த்தீர்கள்னு சொன்னால் அதில் வந்து ADMK, DMK, TVK. TVK வந்து தமிழ் தேசியமும் திராவிடமும்னு சொல்லி வருது. அது ஒரு போலியான தன்மை. அதாவது ஒரு கோட்பாடு தான் இருக்கலாம், ரெண்டும் கலந்தது எப்படி இருக்க முடியும்? அது ஒரு மக்களை ஏமாற்றும் விதமான ஒரு விஷயம். ஆகவே தமிழ் தேசியத்தை நீங்கள் ஆதரிப்பவர்களாக இருந்தால் நிச்சயமாக அதை நாம் தமிழர் கட்சிக்கு நீங்கள் உங்களுடைய வாக்குகளை திருத்தி அவர்களை பலப்படுத்த வேண்டும்.